ஹை காய்ஸ், வெஜிடபிள்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து மெயினாக வந்து காய்ங்கெல்லாம் அந்த டைம் வந்து வாங்கலை. உழவர் சந்தைக்கு போயிட்டு வந்து வாங்கலாம்னு நினச்சிட்டு இருந்தோம். சரி, உழவர் சந்தையில் சண்டே ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்காது, அது இல்லாமல் காய்ங்கெல்லாம் வந்து கம்மியாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டியில் வந்து விற்பாங்க இல்லையா, ஆட்டோவில் வந்து தக்காளி வெங்காயம் வந்து சேல் பண்ணுவாங்க. கூடவே வந்து பார்த்திங்கன்னா பூண்டும் சேல் பண்ணிருந்தாங்க. கிலோ வந்து 100 ரூபா பூண்டு. ஸோ தக்காளி வந்து 3 கிலோ 100 ரூபா சொன்னாங்க ரேட்டு, 100 ருபீஸ் சொன்னாங்க. வெங்காயமும் சேம் அதே ரேட்டு தான். டொமேட்டோவும் ஆனியனும் 100, 3 கேஜ் வந்து பார்த்திங்கன்னா. ஸோ இது 3 கேஜ் எடுத்தாலே 100, ஆனியன் டொமேட்டோ வந்து 3 கேஜும் 100 தான் சொல்லிட்டு, சரி பக்கத்துக்கு நல்லா இருக்குது தக்காளின்ட்டு, நல்லா ரெட்டிஷாக இருந்துச்சு தக்காளி. சரி ஓகேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அப்படியே அங்காடி வந்து கிராஸ் பண்ணிட்டு அங்கே வந்து பார்த்திங்கன்னா சரி புதினா கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் மெயினாக வேணும்னு சொல்லிட்டு போனால் அங்கே தக்காளி வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ 30 ரூபா போட்டிருந்தாங்க. தக்காளி 30 ருபீஸ் 1 கேஜ் தக்காளி வந்து பார்த்திங்கன்னா. ஆனியன் வந்து பார்த்திங்கன்னா 1 கேஜ் வந்து 25 போட்டிருந்தாங்க ரேட்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தக்காளியில் வந்து 10 ருபீஸும் எக்ஸ்ட்ராவும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆனியனில் வந்து பார்த்திங்கன்னா 1 கேஜ், ஏன்னா 100 ரூபாய்க்கு 4 கிலோ வந்து நம்மளுக்கு வரும் அது பார்த்திங்கன்னா வாங்குறதுக்கு. ஸோ அதுக்கப்புறம் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நான் அங்கே வந்து மெயினாக என்ன வாங்கினேன்னா லெமன் வாங்குறதுக்காக வந்தேன். ஒரு பழம் வந்து பார்த்திங்கன்னா 5 ரூபா, 5 ருபீஸ் ஒரு லெமன் வந்து பீஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா. ஆனால் சில இடத்துல வெயிட் போட்டும் தராங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா லெமன் ஒரு இடத்துல வாங்கிட்டு வந்தேன் 1 கிலோ அப்படின்னு சொல்லிட்டு 120 சொல்லி வாங்கிட்டு வந்தேன். ஆனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா ஊறுகாய் போட்டு வச்சு மழையில் வந்து விட்டுட்டேன். அந்த ஊறுகாய் நான் எடுக்க பார்க்கவே இல்லை, மறந்துட்டேன். ஆனால் அது வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. சரி லெமன் ஊறுகாய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனாலே வந்து பார்த்திங்கன்னா வெயிலில் வந்து வைப்போம் இல்லையா, சன்லைட்டில். ஸோ அந்த டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா மழை வந்தது தெரியல. ஸோ அதனால் ஈவினிங் டைமில் நான் வீட்டில் இருந்தபோது மழை இருக்கும்போது பார்த்திங்கன்னா லெமன் ஊறுகாய் வந்து அது கெட்டு போச்சு. ஏன்னா மழை நனைச்சிச்சுன்னா யூஸ் பண்ண முடியாது இல்லையா. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆனியன் வந்து பார்த்திங்கன்னா 3 கிலோ, வெங்காயம் 3 கிலோ 100 ரூபாய்க்கு வாங்கினோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சின்ன வெங்காயத்தை வந்து பார்த்திங்கன்னா இதில் தான் வந்து வாங்கினேன். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் பிரியாணிக்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வெங்காயம் வந்து அரைச்சி பிரியாணி செய்வாங்களே, அது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நான் முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிரேவிக்கு அதுக்கப்புறம் வந்து பிரியாணிக்கெல்லாம் சின்ன வெங்காயம் வந்து ஆட் பண்ணுவேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அங்காடியில் தான் சின்ன வெங்காயம், லெமனு, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலெல்லாம் ஸோ வந்து அங்கே வாங்கினேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் வந்து 85 ரூபா ஒரு கேஜ் போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 1 கேஜிலாம் 85 ரூபான்னு நம்ம வாங்கலை. நான் மீடியமாக எனக்கு தேவையான அளவுக்கு வந்து வாங்கிட்டேன். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் உங்கள் ஊரில் என்ன ரேட்டுன்றதை மறக்காமல் வந்து பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாழைத்தண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா மாம்பழம் வந்து வாங்கினேன். ஒட்டு மாம்பழம் சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து அதுவும் சேல் பண்ணிருந்தாங்க. நீல மாம்பழம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியலன்ட்டு கொஞ்சமாக வாங்கிட்டு வாழைத்தண்டு வந்து 10 ரூபா. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாழைப்பூ வந்து பார்த்திங்கன்னா 15 ரூபா ஒரு பாட்டி. இது வந்து நைட்டு வந்து வாங்கிட்டு வந்தேன். ஸ்ட்ரீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பஸ் ஸ்டாப்பில் வந்து ஒரு பாட்டி விற்பாங்க, சேல் பண்ணுவாங்க கீரை, அதுக்கப்புறம் கத்திரிக்காய் அதெல்லாம் வந்துட்டு. கீரை வந்து பார்த்திங்கன்னா சிறுகீரை ஒரு கட்டு வந்து பார்த்திங்கன்னா 20 ருபீஸ்க்கு வந்து வாங்கினா 20 ரூபா தான் அவங்கக்கிட்ட. எப்போவுமே அதே ரேட்டு தான் வந்து கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து விவசாயி விளையிறவங்க தான். ஸோ அந்த ரேட்டுக்கு வந்து கம்மியாக எல்லாம் தர மாட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்கெட் வந்து வாங்கிட்டு வந்தேன் டாக்கு. ஏன்னா டிமார்ட்டில் வாங்கிட்டு வந்தது முடிஞ்சிச்சு. ஸோ அடுத்து டிமார்ட் வீடியோ உங்களுக்கு வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா மேரிகோல்டு வந்து பிஸ்கெட் வந்து வாங்கினேன். இந்த பிஸ்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்விஸ்ட் இருந்துச்சு. நான் வந்து பிஸ்கெட் வந்து டாக்காக போயிட்டு கேட்டேன். சரி, அந்த கடையில் வந்து ஹோல்சேல் கடையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாப்பா வந்து இந்த மாதிரி பேக்கேஜே இருக்குது வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேக்கெட்டாக வாங்கினா உங்களுக்கு வரும் 12 பீஸ் இருக்குது, 12 பீஸுன்னு. சரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இப்போ பிஸ்கெட் பார்க்குறோம் இல்லையா, அந்த பிஸ்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேக்கெட்டை வந்து 5 ருபீஸ் தான் வந்து இதோட ரேட் வருது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா 10 ருபீஸ் வந்து அது ஸ்கேன் கோட் பண்ணால் 10 ருபீஸ் வருதுன்னு சொல்லிட்டு பிஸ்கெட் பாக்கெட் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியும் எனக்கு. ஆனால் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆனால் ஸ்கேன் கோடில் வந்து பார்த்திங்கன்னா 10 ருபீஸ்லாம் வரல, நம்மளை வந்து போட சொல்லுது காசு. ஸோ இந்த மாதிரி யாராவது வாங்கி காசு வரும்னு சொல்லி ஆசைப்பட்டெல்லாம் இல்லை, சரி டெஸ்ட் பண்ணி பார்ப்போமே அப்படின்றதுக்காக தான். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா 5 ரூபா பிஸ்கெட்டுக்கு 10 ரூபா கொடுப்பாங்களான்றது ஒரு நாலேஜ் இல்லாமல் கூட நம்ம இருக்க முடியாது இல்லையா. ஸோ அது வந்து ரீலாக இருக்கா இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஃபேக்கான்றதுக்காக தான் நான் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். ஸோ வந்து 10 ருபீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேன் கோடில் ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கியிருந்தால் உங்களுடைய அனுபவத்தை ஷேர் பண்ணுங்கள். ஸோ குழந்தைங்க கூட இந்த பிஸ்கெட் வாங்கிட்டு வருவாங்க இல்லையா சாப்பிட்றதுக்கு, பெரியவங்க கூட டீ காஃபிக்கு சாப்பிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், இது வந்து முள் கத்திரிக்காய். கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா 20 ரூபாய்க்கு வந்து வாங்கினேன், 20 ருபீஸ்க்கு. இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து சேல் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து வாங்கினேன். இந்த வாழைப்பூ வந்து பார்த்திங்கன்னா 15 ரூபா. அந்த அம்மா அதுக்கு கீழே குறைச்சி நான் தரமாட்டேன்ட்டாங்க அந்த பாட்டி அம்மா. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அது மட்டும் வாங்கிட்டு வந்தேன். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வாழைப்பூ வந்து பார்த்திங்கன்னா அது எங்கள் வீட்டு ஹவுஸ் ஓனர் அம்மா வந்து கொடுத்து விட்டாங்க. சரி இந்த பூ வந்து நான் சொன்னேன் சின்னதாக தான்மா 15 ரூபா சொல்லி சேல் பண்ணிருக்காங்க, ரொம்ப சின்னதாக. சரி எங்கள் மரத்தில் இருக்கம்மா நான் தரேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்து விட்டாங்க. இந்த வாழைப்பூ வந்து பார்த்திங்கன்னா ஹவுஸ் ஓனர் அம்மா கொடுத்து விட்டது தான். ஸோ வாழைப்பூ வச்சு வடை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பூ வடை வந்து ரொம்ப நல்லது. வாழைப்பூ வந்து நம்ம கண்ணுக்கு வந்து ரொம்ப நல்லது. வந்து பார்த்திங்கன்னா நான் எப்போவுமே மந்த்லி ஒன்ஸாவது வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பூ தண்டு இதெல்லாம் சாப்பிடுவேன். என் ஹஸ்பண்டுக்கு வந்து பிடிக்காது, இருந்தாலும் சரி நம்ம சாப்பிடுவோமே சொல்லிட்டு அவங்களுக்கு இல்லைன்னா நம்ம சாப்பிடுவோம். வடை செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க மசாலா வடையில். ஸோ அதனாலே வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பூ வந்து வாங்கினேன். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்தியான ஃபுட்டை வந்து நம்ம அதை வடையாக நம்ம செஞ்சு கொடுக்கும்போது சாப்பிடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி யாரெல்லாம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கிறீங்கன்ற மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வாழைப்பூ வந்து பொரியலாக பண்ணி கொடுத்தா கொஞ்சம் தொகுர்ப்பு இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து அவ்வளோ சாப்பிட மாட்டாங்க, விரும்பி சாப்பிட மாட்டாங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கொஞ்சம் அது வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்ற.